அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சீனா கயல்விழி. நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிறேன். வெளிவந்த உயர்தர பரிசை பெறுபவரில் வந்து எனக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் 4வது ரேங்க் கிடைச்சது. ஐலண்ட் ரேங்க் 450. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே டாக்டர் ஆகணும்ன்றது அந்த சின்ன வயசுல கனவு. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே சின்ன வயசுல இருந்தே தர்மபுரம் சென்ட்ரல் காலேஜில் இருந்து தான் படித்தேன். நான் அங்கே எனக்கு இந்த ஏஎல்ல வந்து இந்த ஏஎல் மட்டும் இல்லாமல் இந்த மொத்த கரியர்லேயுமே வந்து என் ஸ்கூல் வந்து சப்போர்ட்டாக இருந்தது. முதலாவது வந்து பிரின்சிபல் அவள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. ஸ்கூல்லேயும் வந்து நான் கொஞ்சம் பிறகு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்தேன். பட் எனக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்தது எனக்கு ஸ்கூலில் படிப்பிச்ச சாராக்கள் ஜனா சார் பயோ படிப்பிச்சார், பிரதீப் சார், மற்றது கார்த்திகா டீச்சர், இவையெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்தது தனியார் கல்வி நிலையத்தில் வந்து நான் முதல் 2 வருஷம் விசமட் சயின்ஸ் சென்டரில் படித்தேன். அங்கே எனக்கு நவா சார், தா சார், ஜனா சார், ரமேஷ் சார், இப்படியான சார் படிப்பிச்சவே இவை எனக்கு வந்து இப்போ டவுட் கேட்டாங்க எல்லாம் எனக்கு கிளியர் பண்ணி தான் விடுவாங்க. அங்கே அவையே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. அடுத்தது நான் 3வது வருஷம் வந்து சூமில் தான் படித்தேன். Jaffna Kumaran sir, Rail sir, Gajendran சார்கிட்ட அவையும் சப்போர்ட் அவைன்ற இதுலேருந்து நான் கணக்கு எப்படி அந்த எக்ஸாம் வியூ அது வந்து எனக்கு அதுலேருந்து பிடிபட்டது. அவைக்கும் thanks. மற்றது கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அவை இல்லாட்டி அவை தான் எனக்கு இந்த ரிசல்ட்ஸ் வந்து வாரத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அவைக்கு நன்றி.
உங்களோட குடும்ப நிலைமை எப்படி இருந்தது?
என் குடும்பம் வந்து வறுமையான குடும்பம் தான். இங்கிருந்து இவ்வளவு இது வாரது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ தனிச்சார் ஸ்கூலுண்டா அங்கே ஒரு வளம் இருக்குது. ஆனால் இந்த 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 இடத்துல இருந்து இந்த ரேங்க் வர்றது ஒரு பெரிய விஷயம். நான் கணக்கு கஷ்டப்பட்டேன். நான் இதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
வணக்கம். என் பேர் புகழ்மதி, சிவகுமார் புகழ்மதி. நான் 2 தடவை ஏஎல் எக்ஸாம் எழுதினேன். ஃபர்ஸ்ட் இயரில் வந்து எனக்கு 3B 15வது ரேங்க் கிடைச்சது. பிசியோதெரபி கிடைச்சது. நான் அதுக்கு போகல. அப்புறம் திருப்பி செகண்ட் எழுதினான். அதில் எனக்கு 2AB 10வது ரேங்க் கிடைச்சது. ஆனால் நான் முதல் ஃபர்ஸ்ட் இயர்லேயே எனக்கு மெடிசன் கிடைக்க மாட்டேது எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் கிடைக்கல. அப்புறம் நான் ரிசல்ட்ஸ் வந்த 9ஆம் மாதம் ரிசல்ட்ஸ் வந்தது. அந்த ரிசல்ட்ஸ் வந்த அப்புறம் படிக்க வலிக்கிட்டு நான் 3 மாதத்துல நான் வீட்டை நின்று படித்தேன். நான் படிச்சு தான் இது எல்லாடி கொஞ்சம் படிச்சு தான் முன்னுக்கு வந்திருக்கலாம். அப்படியே போயிட்டுது. நான் தர்மபுரம் ஸ்கூல்லாம் படித்தேன். நான் முதல் ரெண்டாம் ஆண்டுலேருந்து ஏழு வரைக்கும் தர்மபுரம் ஸ்கூல்லாம் படித்தேன். நான் இங்கே வந்து போக்குவரத்து எங்களோட உழவனூர்ல வந்து போக்குவரத்து வந்து அதாவது 2 பஸ் தான் ஓடுறது. விடிய 7:15க்கு, பிறகு 8:30க்கு, அப்புறம் 2 பஸ் தான் ஓடுறது. அப்புறம் வேற எக்க பஸ் இல்லை. நாங்கள் ஸ்கூலுக்கு சைக்கிள்லாம் போய் படிச்சினாங்க.
நான் இந்த நிலைக்கு வந்ததுக்கு முதல் வந்து எங்களோட குடும்பத்துக்கு நான் சொல்றேன். அப்பா அம்மா எல்லாம் எங்களோட சப்போர்ட்டாக இருந்தவே. அப்பா வந்து டிக்கெட் வேலை செய்கிறவர், லொத்த வேலை. அஞ்சு பேர் எங்களோட வீட்டை வந்து அஞ்சு பிள்ளைகள், டிக்கெட் வேலை செஞ்சு தான் எல்லாரையும் பண்றார். அதே மாதிரி அம்மாவும் நல்ல எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவா. அதுக்கு அடுத்தது ஸ்கூல்ல பிரின்சிபல், டீச்சர்ஸ் எல்லாரும் நல்ல சப்போர்ட்டாக இருந்தவே. எனக்கு ஸ்கூல்ல படிப்பிச்சது கெமிஸ்ட்ரி கார்த்திகா வச்சு படிப்பிச்சவா, bio Janardhanan sir, physics Pradeep sir, Ramesh sir படிப்பிச்சது. அதே மாதிரி டியூஷன்ல நான் சயின்ஸ் இந்த விசுவம் எல்லாம் படிச்சேன். நான் ஜாஃப்னா கோயில பிசிக்ஸ் வந்து நவாசர் எடுத்தவர், பிரதீப் சார் நவாசர் எடுத்தது. Chemistry Das sir, bio Janardhanan sir படிச்சது. அவை எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். இந்த நிலை காரணம் என் பெற்றோர் மற்ற எனக்கு படித்த டீச்சர்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்றேன்.